யாருமே என்னைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ பெரிய தப்பு ஒன்றும் இல்லையே. மற்றவங்க யாரும் தான் என்னைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா ஜீவாவும் என்னைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. நான் ஜீவாவை கம்பல் பண்ணக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனால் என் வீட்டில் கல்யாண வேலையை வேகமாக ஆரம்பிக்கும் போது எனக்கு வேற வழி தெரியல. ஆனால் அதை கூட ஜீவா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்ணுவேன்? நான் ஜீவா ஜீவான்னு அவர் பின்னாடி ஓயாம சுத்தி வந்தேன்ல, அது அவருக்கு நான் கேவலமா தெரிஞ்சிருக்கேன் போல. என் லவ்வையும் அவர் அதனால தான் புரிஞ்சுக்கல போல. இப்போ நான் என்ன பண்றது? என்னை சுத்தி நடக்கிறது நான் எப்படி தடுக்கிறது? எனக்கு யாரு இருக்கா? எல்லாரும் இருந்தும் யாரும் இல்லாத மாதிரி இருக்கு எனக்கு. என் அப்பா வச்சு என் பேச்சை கேட்டுட்டு இருந்தாரு. இப்போ அவரும் உங்க அக்கா பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கு எதிராக நடந்துட்டு இருக்காரு. நான் என்ன பண்ணுவேன்? என்னால சுத்தமா முடியல.
பாவம் ஜெனி, நம்மளால தான் இப்படி தனியா நின்று புலம்பிட்டு இருக்கோம். நாம தான் இதுக்கு காரணம். அதனால நம்ம தான் அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தணும். ஆனா சோகமா பேசினா கண்டிப்பா இன்னும் சோகமா தான் ஆவா. அதனால அவளை எப்படியாச்சும் சிரிக்க வைக்கிற மாதிரி பேசணும். ஜீவா, நீ இப்போ பேசுற பேச்சுல ஜெனி அப்படியே விழுந்து விழுந்து சிரிக்கணும், அந்த மாதிரி பேசணும். ஓய் குட்டி பிசாசு, என்ன கண்ணெல்லாம் கலங்கிட்டு இருக்கு? ஓஹோ, தூசி விழுந்துருச்சா?
ஆமா ஆமா, என் கண்ணு கலங்குனா அது வெறும் தூசி விழுந்தா மட்டும்தானே கலங்கும். வேற எதுக்காகவும் நான் அழுக போறது இல்லைல்ல, அப்படிதானே? என்னை ஜோக்கராவே நினைச்சிட்டீங்களா ஜீவா?
ஆமா, இதை நீ சொல்லிதான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? நம்ம காலேஜ்லயே காமெடி சென்ஸ் இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா நீ தான். ரொம்ப நேரமா கண்ணு கலங்கிட்டு இருக்கு. அந்த தூசியை வேணா நான் சரி பண்ணட்டுமா? சொல்லுங்க ஜெனி மேடம்.
பேசாம போயிருங்க ஜீவா, நான் இருக்கிற டென்ஷன்ல அப்புறம் நான் உங்களை எதனா கேட்டுற போறேன்.
சரி அதை விடு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
நம்ம காலேஜ்ல ஒரு கியூட் லவ் ஸ்டோரி ஓடிட்டு இருக்கு.
ஓ அப்படியா?
என்ன ஓ அப்படியான்னு கேக்குற? அது யார் பண்றான்னு கேட்க மாட்டியா?
நம்ம காலேஜ்ல இருக்கிற முக்காவாசி பேர் லவ் பண்ணிட்டு தான் சுத்திட்டு இருக்காங்க. இப்போ யாருன்னு தெரிஞ்சு நான் என்ன செய்ய போறேன்? ஏன் லவ்வே இங்க கேள்விக்குறியா இருக்கா? இதுல நான் வேற அடுத்தவன் காதலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? அங்கிட்டு போங்க ஜீவா, சும்மா உயிரை வாங்காம.
அட ஜெனி, யாரோட லவ் ஸ்டோரின்னு கேளுமா.
கேட்கலனா இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டீங்களா?
ம்ஹும்.
சரி சொல்லி தொலைங்க, யாரோட லவ் ஸ்டோரி?
நான் உங்களோட காதல் கதையை சொல்றேன். இடையில உனக்கே தெரியும் அது யாரோட காதல் கதைன்னு.
ம் சொல்லுங்க.
நம்ம காலேஜ்ல ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை ஒரு பொண்ணு வெறித்தனமா சுத்தி சுத்தி லவ் பண்ணிட்டு இருந்தா. அந்த பையன் பெரிய இவன் ஆட்டம் பிகு பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தான். அவன் எவ்வளோ தடவை அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டான், உன் மேல எனக்கு லவ் இல்லை லவ் இல்லைன்னு. ஆனா அது எல்லாத்தையும் அந்த பொண்ணை தொடச்சு போட்டுட்டு திருப்பியும் அந்த பையனையே அந்த பொண்ணு சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தா. அந்த பையனை அவ பாக்குற வட்டமெல்லாம் லவ் you love யூன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. <laughs> இந்த பொண்ணு இந்த மாதிரி செய்யறத பார்க்கவும் அந்த பையனுக்கும் அந்த பொண்ணு மேல ஒரு ஆசை வந்துருச்சு.
இதுக்கு மேல நான் சொல்லணுமா?
அதான் சொல்லிட்டீங்கல்ல, பாதியில நிறுத்தினா எனக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம மண்டை வெடிச்சிடும். அதனால முழுசா சொல்லி முடிங்க.
அப்போ ஃபர்ஸ்ட் கண்ணீரை தொட, அப்பதான் நான் சொல்லுவேன். கண்ணீரை தொடச்சிட்டு நீ எப்பயும் போல என்னைய பார்த்து சிரிப்பையில அது மாதிரி கியூட்டா சிரிக்கணும். அப்பதான் நான் கதையை கண்டினியூ பண்ணுவேன்.
சப்பா, என்னால தாங்க முடியல. நீங்க கதையை சொல்ல வேணாம், என்னை ஓரமா உட்காந்து அழுக வச்சு விடுங்க ப்ளீஸ், போங்க.
இல்ல ஜெனி, இந்த கதையை நீ பாதியிலே விட்டேன்னு வச்சுக்கோ, இதோட முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்காம உனக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கும். அதுக்காண்டி தான் சொல்றேன். நீ கண்ணீரை தொடச்சிட்டு சிரிச்ச முகத்தோட என்னை பாரு, அந்த கதையை நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். அப்ப அந்த ஸ்டோரி யாரோடதுன்னு உனக்கே தெரியும். ப்ளீஸ் ஜெனி, எனக்காக சிரிமா.
சரி சிரிக்கிறேன்.
இப்பதான் பார்க்கும்போது உன் முகம் ரொம்ப அழகா இருக்கு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், அந்த கதையை கண்டினியூ பண்ணுங்க. அப்புறம் அந்த பையன் அந்த பொண்ணுக்கிட்ட லவ் ஓகே சொல்லிட்டானா? அவன் மனசுல உள்ள ஆசையை அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டானா?
அதுக்கு தான் அவனும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனாலும் அந்த பொண்ணு அவனை சுத்தி சுத்தி வர்றத அவன் ரொம்ப ரசிச்சிருக்கான் போல. அதனால அவன் மனசுல உள்ளத அவ்வளவு சீக்கிரமா சொல்ல வேணாம்னு முடிவு பண்ணிட்டான். அவ சும்மா வந்து என்னை லவ் பண்ணுங்க லவ் பண்ணுங்கன்னு கெஞ்சுறது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போல. அதனால அவன் சொல்லவே இல்லை.
எல்லா ஆம்பளைங்களும் அப்படிதானா? அந்த பையனும் உங்களை மாதிரி தான் அலைய விட்டுருக்கான் அந்த பொண்ணை.
கதையை மட்டும்தான் கேட்கணும், இடையில பேசுறதெல்லாம் கூடாது, சரியா?
சரி சொல்லுங்க.
அப்புறம் அந்த பொண்ணு ரொம்பவும் கெஞ்சுறத பார்த்து அவனுக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு போல. நம்ம ரொம்ப தான் அந்த பிள்ளைய அலைய விட்டுட்டோன்னு.
ஃபைனலி அவன் லவ் சொல்லிட்டானா?
அந்த பொண்ணு ஒரு கட்டத்துக்கு மேல போய் ரொம்ப எமோஷன் ஆகி அழுக ஆரம்பிச்சுட்டா.
அங்கேயும் அதே கதை தானா? அப்ப கூட அந்த பையனுக்கு அந்த பொண்ணை பார்த்து இறக்கம் வரல, அப்படிதானே?
அதுதான் இல்லை, அந்த பொண்ணாச்சும் அவனை பார்க்கும் போதெல்லாம் அவளோட எமோஷனை கொட்டி தீர்த்துட்டு போயிடுவா. ஆனா அந்த பையன் அவனோட எமோஷன்ஸை அவனுக்குள்ளேயே தானே வச்சிருந்தான். அந்த பொண்ணை அவனுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னு அவன் காட்டணும்னு ஆசைப்படுறான். அவனோட மொத்த ஃபீலிங்ஸையும் எமோஷன்ஸையும் அவகிட்ட சொல்றதுக்கு ஒரு நல்ல பிளான் பண்ணி அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறான்.
ஓஹோ, செம்ம இல்ல? அப்பயாச்சும் அந்த பையன் அவளோட லவ் அவகிட்ட சொல்லுவானா?
இந்த வாட்டி கண்டிப்பா அவனோட எமோஷன்ஸ் எல்லாத்தையும் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிடுவான். அந்த பையனுக்கு அந்த பொண்ணு தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பர்சன்னு அவகிட்ட சொல்லிடுவான்.
Super super. ஆமா, இது யாரோட கதை? ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம காலேஜ்ல படிக்கிறவங்கன்னு சொன்னீங்க, கிட்டத்தட்ட நம்ம லவ் மாதிரியே தான் இருக்கு. சாரி, என் லவ் மாதிரி இருக்கு. அந்த கதையிலேயாவது அந்த பையன் அந்த பொண்ணை லவ் பண்ணியிருந்திருக்கான். பட் இங்கே அதுவும் இல்லையே. நான் மட்டும்தானே ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறியா நீ?
சரி விடுங்க, அது என்னோட ஃபீலிங்ஸ், என்னோட போகட்டும். இது யாரோட கதை?
அவன் சர்ப்ரைஸா பிளான் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருக்கேன்ல.
ஆமாம்.
அந்த பையனோட லவ் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லும்போது நாமளும் போய் பார்ப்போம். அன்னைக்கு தெரிஞ்சுக்குவ இது யாரோட கதைன்னு.
இது வரைக்கும் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ எதுக்கு மிஸ்ட்ரி வைக்கிறீங்க? ப்ளீஸ் ஜீவா, இது யாரோட கதைன்னு சொல்லுங்க. உங்க கேங்ல யாராவது ஒருத்தரோட ஸ்டோரியா, இல்லை எங்க கேங்ல உள்ள யாராவோட ஸ்டோரியா?
அதான் சொல்றேன்ல, அன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கோன்னு. அந்த பொண்ணுக்கே அந்த சர்ப்ரைஸ் தெரியாது, நான் எதுக்கு உன்கிட்ட சொல்லணும்? ஃபர்ஸ்ட் அந்த சர்ப்ரைஸை தெரிஞ்சுக்க வேண்டிய பொண்ணு தெரிஞ்சுக்கட்டும், அதுக்கப்புறம் நீ தெரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு அட்வைஸ்.
என்ன அட்வைஸ்? யாருக்கு பண்ண போறீங்க?
வேற யாரு, உனக்கு தான். அது என்ன அட்வைஸ்னா, நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை எதையும் நம்மளால தடுக்க முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் உட்காந்து அழுதுட்டு இருந்தா மட்டும் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடைச்சிடாது. அந்த இக்கட்டான சுச்சுவேஷன்லையும் நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த சுச்சுவேஷனை நம்ம ஈஸியாக தாண்டி வர முடியும். எல்லாத்துக்கும் சோக பாட்டு பாடிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம அதுலேருந்து மீண்டே வர முடியாது. ஆல் is வெல்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க, எல்லாமே நன்மைக்கே. ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்குதுன்னா அது நன்மைக்கே, நடக்கலைன்னா அது ரொம்ப ரொம்ப நன்மைக்கே. ஸோ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, சரியா? முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிரச்சனையை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிடணும். சந்தோஷத்தை ஷேர் பண்ணும்போது அது டபுள் ஆகும், அதுவே கஷ்டத்தை ஷேர் பண்ணும்போது அது பாதி ஆகும். நீ என்கிட்ட சொல்லலைனாலும் உனக்கு பிடிச்சமான யாராவது ஒருத்தவங்க இருந்தா அவங்க கிட்ட ஷேர் பண்ண, சரியா? சும்மா இப்படி ஓரமா நின்றுட்டு அழுதுட்டா மட்டும் எல்லாம் சரியாயிராது. சரியா ஜெனி?
ம் சரி.
இனிமே அழுக மாட்டேல?
அட போங்க ஜீவா, என் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பார்த்தா எனக்கு கண்ணீர் மட்டும் இல்லை, ரத்த கண்ணீரே வருது. என்னால் அழ மட்டும் தானே முடியும், நான் என்ன செய்ய முடியும்?
நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இப்போ நான் வரேன்.
என்னது, இவர் பார்த்துக்கிறாரா? என்ன பிரச்சனைனே தெரியாது, இவர் எப்படி பார்த்துப்பாரு? நம்ம அழுகாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் சொல்லிட்டு போயிருப்பாரு. சரி, இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு யோசிப்போம். ஜீவா சொல்கிற மாதிரி நம்ம அழுதுட்டா மட்டும் இந்த பிரச்சனையை சரி பண்ணிட முடியுமா என்ன? ஃபஸ்ட்டு அத்தை மனசை தான் மாற்றணும், அதுக்கு ஏதாவது பிளான் பண்ணணும். ஜெனி, நீ ஓரமாக உட்காந்து கண் கசக்கிறத விட்டுட்டு உன் வில்லத்தனத்தை ஆரம்பிச்சு விடு. இந்த அத்தானையும் அத்தையும் நம்ம வீட்டை விட்டு துரத்தி விடணும், அதுக்கு ஏதாச்சும் பிளான் பண்ணணும். மாஸ்டர் பிளான் பண்ணணும்.
என்னக்கா எங்க ரெண்டு பத்தி அர்ஜென்ட்டா கூப்பிட்டுருக்க? ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன, என்ன விஷயம்?
ஆமா நீ இது முக்கியமான விஷயம் சொன்னீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்க. அட, அதை சொல்லிட்டு தான் உங்க ரெண்டு பத்தி கூப்பிட்டுருக்கேன், சொல்றேன். என் மகனுக்கு தாய்லாந்துல வேலை கிடைச்சிருக்கு. அவனுக்கு சேலரி எவ்வளோ தெரியுமா? நம்ம இந்திய நாட்டு மதிப்புப்படி மாசம் மாசம் 3.5 லட்ச ரூபா தராங்களாம்.
ரொம்ப நல்ல விஷயம்க்கா.
ஆனா ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க, 3 வருஷம் கண்டினியூவா தாய்லாந்துலேயே ஒர்க் பண்ணணுமா, இந்தியாவுக்குலாம் வரக்கூடாதான்.
ஐயோ, என்னக்கா இப்படி சொல்ற?
அட ஆமா தம்பி, அதான் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு கூப்பிட்டேன்.
சொல்லுக்கா, எதுனாலும் தயங்காம சொல்லு. அம்மா நம்ம பிளான் பண்ண மாதிரி நல்லாவே எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் ஜெனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாய்லாந்துக்கு ஓடிடணும்.
அதுக்கு முன்னாடி அந்த ஃபுட்டேஜை எடுத்து ஏஐ மூலியமா கிருஷ்ணா மூஞ்சியை மாற்றிடணும். அப்படியே நான் தெரிஞ்சாலும் கிருஷ்ணா அவன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால அவன் எல்லா பழியும் அவனே ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போயிடுவான். இதுதான் என்னோட மாஸ்டர் பிளான். சொல்லுக்கா, என்ன செய்யணும் நாங்க?
டேய் தம்பி, ஜெனிக்கும் தருணுக்கும் இப்போ நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு ஒரு மாசம் கழிச்சு கல்யாணம் பண்ணலான்னு பேசியிருந்தோம்ல.
ஆமாக்கா, இப்போ என்ன அதனால?
அதான் இப்போ அவனுக்கு வேலை வேற தாய்லாந்துல கிடைச்சிருக்கு. அதுவும் நல்ல வேலை, நல்ல சம்பளம். இப்போ அவனால அதையும் விட முடியாது. அதான் ஜெனி தருண் கல்யாணத்தை ஒரு வாரத்தில் வச்சிடலான்னு பார்க்குறேன். என்ன நீ சொல்றீங்க, ஒரு வாரத்தில் கல்யாணமா?
ஆமாக்கா, ஒரு வாரத்துல கல்யாணம் எப்படி பண்ண முடியும்?
என்னடா தம்பி இப்படி பேசுற? நம்மளால முடியாதா என்ன? ரொம்ப கிராண்டாலாம் வேணாம். சர்ச்சுக்கு போய் ஃபாதரை வச்சு தாலி கட்டி கூட்டிட்டு வந்துருவோம். மறுநாளே ரெண்டு பேரும் தாய்லாந்து கிளம்பி போட்டோம். என்னங்க நீ, ஜெனியும் தாய்லாந்து போகணுமா? என்னம்மா, கல்யாணம் பண்ணா புருஷன் கூட தானே பொண்டாட்டி போவா? இது என்னம்மா புதுசா இருக்கு கேள்வி?
சரிக்கா, நீ சொன்ன சரியா தான் இருக்கும். அப்போ ஜெனிக்கும் தருணுக்கும் ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சிருவோம். நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட சொல்லி சர்ச்சில் கல்யாண ஏற்பாட்டை வேகமாக ஆரம்பிக்க சொல்றேன்.
ம் சரிடா தம்பி.
<laughs> மாமாவும் நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரியே தலையாட்டுறாரு. நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு. சரி, அந்த ஃபுட்டேஜ் எங்க இருக்குன்னு முதல்ல போய் பார்ப்போம். சரிக்கா, நான் கல்யாண வேலையை ஆரம்பிக்கிறேன்.
ஆ சரி தம்பி. என்னம்மா விஜி, உனக்கு இதில் உடன்பாடு இல்லையா? இல்லை நீ எல்லாம் வேக வேகமாக நடக்கிற மாதிரி தெரியுது. அதான் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அட இதில் என்னம்மா இருக்கு? ஒரு மாதம் கழிச்சு நடக்க வேண்டிய கல்யாணம் ஒரு வாரத்தில் நடக்க போகுது. இல்லை நீ, ஜெனியோட படிப்பு இப்போதான் 1 இயர் கம்ப்ளீட் பண்ண போறா. இன்னும் 2 வருஷம் இருக்கு. ஏன் தாய்லாந்தில் காலேஜே இல்லையா என்ன? அங்கே போய் அவளை காலேஜ் சேர்த்து விட்டுருவான் என் பையன். உன் பொண்ணு ஃபாரின்ல போய் காலேஜ் படிக்க போறா, அதை நினைச்சு பெருமைப்படுவியா? அதை விட்டுட்டு போ விஜி, போய் கல்யாண வேலையை ஆரம்பி. அதுக்கு முன்னாடி அன்னைக்கு சூடா காஃபி போட்டு கொண்டு வா. அட போன்னு சொல்றேன், போ. ம் சரிங்க அண்ணி. சரி, நான் என் ரூம்ல இருக்கேன், காஃபி போட்டு அங்கே கொண்டு வா, சரியா? ஆ. எனக்கு என்னமோ இது சரியா படலை. எல்லாம் வேக வேகமாக நடத்துறத பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி தோணுது. ஆண்டவா, என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது. அவள் லைஃப் நல்லா இருக்கணும். என் புருஷனும் அவங்க அக்காக்கு ஏற்ற மாதிரி ஆடிட்டு இருக்காரு. நான் என்ன பண்றது? சரி, காஃபி போடுவோம், இல்லைன்னா அதுக்கும் ஆடுவான் அந்த பொம்பளை. நாளைக்கு என் மகளுக்கு வேற மாமியார் ஆக போறா. நான் செய்யற தப்பு எல்லாத்தையும் சேர்த்து அவளை கொடுமை பண்ணக்கூடாது. என்ன பண்றது, அவ தலையில் இப்படி இருக்கு. பையன் தங்கமான பையன் தான், இவங்களுக்கு தான் கொஞ்சம் கேரக்டர் சரியில்லை. என் பொண்ணு தாய்லாந்து போகும்போது இவங்களும் கூட போகாம இருந்தா நல்லா இருக்கும். சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
என்னம்மா விஜி, எல்லாரும் ஒன்றா வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாண்ணே, முக்கியமான விஷயம்தான். என்ன முக்கியமான விஷயம் விஜி? அது வேற ஒன்றும் இல்லை அண்ணி, ஜெனிக்கும் தருணுக்கும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம். அதுவும் இந்த ஒரு வாரத்தில்.
என்னத்த சொல்கிறீங்க? ஒரு வாரத்தில் ஜெனி கல்யாணமா? எதுக்கு இவ்வளோ அவசரம்? என்னத்த இதெல்லாம்?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல கௌசி. அது வேற ஒன்றும் இல்லை மருமகளே, உன் அண்ணனுக்கு ஃபாரின்ல வேலை கிடைச்சிருக்கு. அதுவும் தாய்லாந்துல. மாசம் 3.5 லட்ச ரூபா சம்பளமா. அவன் 3 வருஷம் அவங்க வேலை பார்த்தாதான் இந்த சம்பளத்தை தருவாங்களாம். அதுக்கு இடையில இந்தியாவுக்கு வரவே கூடாதான். இது கான்ட்ராக்ட் வேலை மாதிரி போல. அதனாலதான் கல்யாணத்தை சீக்கிரமா முடிச்சிடலான்னு என் அக்கா சொன்னான். அதான் ஜெனியை கல்யாணம் பண்ணி கையோட கூட்டிட்டு போலான்னு பிளான் பண்றாங்க. அதுவும் நல்ல ஐடியா தானே. இந்த வேலையெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. அது என் மருமகனுக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த வாய்ப்பை நாங்க நழுவ விடக்கூடாது.
மாமா, நான் அதுக்காக சொல்லலை, ஜெனி படிப்பு பாலாயிருமேன்னு யோசிக்கிறேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் ஃப்ரெண்டு அங்க போயும் படிப்பா. அதான் இன்னும் 2 நாள்ல ஜெனி தருண் நிச்சயதார்த்தத்தை வைக்கும் போது இவங்க 2 பேர் நிச்சயதார்த்தத்தையும் வச்சிடலாம்னு பிளான் பண்ணிருக்கோம். இவங்க 2 பேத்துக்கும் இப்போதைக்கு நிச்சயதார்த்தத்தை மட்டும் வச்சுட்டு இன்னும் 2-3 மாசம் இல்ல 2 வருஷம் கூட கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா ஜெனிக்கும் தருணுக்கும் இப்போ அர்ஜென்ட்டா கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். நான் அந்த சுச்சுவேஷன்ல தான் இருக்கேன். நீங்க தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் மச்சான். அட என்ன மாப்பிள்ள, இதை போய் தயங்கி தயங்கி கேட்டுட்டு இருக்கீங்க. இது நம்ம வீட்டு கல்யாணம். ஜெனி என்னோட தங்கச்சி பொண்ணு. அப்போ அவ கல்யாணம் எங்க வீட்டு பொண்ணு கல்யாணம் மாதிரி தானே. நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலை விடுங்க. நம்ம 2 பேர் சேர்ந்து கல்யாண வேலையை ஆரம்பிப்போம். <laughs> சரிங்க மச்சான், ரொம்ப நன்றி மச்சான். அதான் நாளைக்கு இவங்க 3 பேர்த்தையும் காலேஜ் லீவ் போட்டு நாளைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவோம் நிச்சயதார்த்தத்துக்கு. அப்படியே ஜென்னி தருணுக்கும் கல்யாண ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவோம். சரிங்க மாப்பிள்ள, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்யாண புரோக்கர் இருக்கான், வாங்க அவன்கிட்ட போய் பேசிட்டு வருவோம். அவன் கான்ட்ராக்ட் எடுத்து கல்யாண வேலையை பார்ப்பான். நம்ம கொஞ்சம் சொன்னோம்னா காசு நிறைய கொடுத்தோம்னா கல்யாண வேலையை ஈஸியாக ஆரம்பிச்சிருவான். சரி வாங்க மச்சான், போய் பார்த்துட்டு வருவோம் அவனை. ம் வாங்க மாப்பிள்ள. ரொம்ப சந்தோஷம்டா விஜி. நான் என் பேரன் பேத்தி கௌசி கிருஷ்ண கல்யாணத்தை தான் பார்ப்பேன்னு நினைச்சேன். என்னோட இன்னொரு பேத்தி ஜெனி கல்யாணத்தை பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா விஜிமா.
அண்ணி, அப்பா, உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயம் பேசணும். வாங்க மொட்டை மாடிக்கு போய் பேசுவோம். ம் சரி விஜய், வா போகலாம்.
சரிடாமா.
அத்தான்.
என்ன கௌசி?
என்னத்தான் இவங்க வாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க, நீங்கள் வாட்டுக்கு அமைதியாக இருக்கீங்க. ஜெனி தான் ஜீவா சீனியரை லவ் பண்ணிட்டு இருக்காளே, அப்புறம் எப்படி அண்ணனை கல்யாணம் பண்ணிக்குவா? சரி, கல்யாணத்துக்கு ஒரு மாதம் வரைக்கும் டைம் இருக்குது, அதுக்குள்ளே ஏதாச்சும் பண்ணலான்னு பார்த்தா இப்போ வேக வேகமாக பண்ணுறாங்க. இதுக்கு இடையில அந்த ஃபூட்டேஜ் பிரச்சனை வேற. இப்போ என்னத்தான் பண்ணுறது?
கௌசி, நீ டைரக்டா கேட்குற, நான் என் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன பண்றதுனே தெரியல. ஒரு பக்கம் ஃபுட்டேஜ் எங்க இருக்குன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் ஜெனி கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு முழிச்சிட்டு இருக்கேன். என்ன பண்றதுனே தெரியல வைஃபை. நீ ஏதாவது ஐடியா கூட.
ஜீவா சீனியரும் அவர் மனசில் உள்ளதை சொல்ல மாட்டேங்கிறாரு.
இல்ல கௌசி, இந்த நேரத்துல அவன் லவ் சொல்றது கண்டிப்பா கரெக்டா இருக்காது. இந்த விஷயம் கல்யாணம் வரைக்கும் போயிருச்சு. ஸோ நம்ம வேற ஏதாவது தான் பிளான் பண்ணணும்.
அதான் சீக்கிரமாக ஏதாச்சும் பிளான் பண்ணுங்க. பாவம் ஜெனி, பாவம் இனி யாரும் உட்காந்து அழுதுட்டுருப்பா.
ஆமா, அழுதுட்டு தான் இருந்தா. அதனால தான் எங்க கூட வரல அவ. நாளைக்கு வேற ட்ரெஸ் எடுக்க போகணும், காலேஜ் லீவ் போடுன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒன்றும் வரல, நீங்களே போயிட்டு வாங்கன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தா. என்னை சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு பத்தி விட பாக்குறீங்களே எல்லாரும் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கா. நான் இங்க இருக்கிறது தான் தொல்லையா இருக்கு, அதனால தான் என்னை சீக்கிரமா நீங்க பத்தி விடுறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனா பேசிட்டு இருந்தா. அவளை நான் என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல கௌசி.
சரிதான், நாளைக்கு ஏதாவது பிளான் பண்ணுவோம்.
ம் சரிடா. நாளைக்கு வர சித்தோட அங்கிள் எங்களை மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஏதோ இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசணும்னு சொல்லியிருக்காரு.
இம்பார்ட்டன்ட் விஷயமா? அப்போ ஃபுட்டேஜ் அவர்கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன் தான். அது உங்ககிட்ட சொல்கிறதுக்காக கூட இருக்கலாம்.
மேபி இருக்கலாம். நாளைக்கு அவரை அவங்க வீட்டில் போய் பார்க்கணும். ஆனால் ஃபோன் பேசும்போது ரொம்ப பயந்து பயந்து பேசினாரு. கண்டிப்பாக அந்த மர்டர் பண்ணவன் தான் அவரை மிரட்டி இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஐயோ இருக்கலாம் தான். நம்மளால அவர் பிரச்சனையில மாட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக போய் நாளைக்கு அவரை சேவ் பண்ணுங்க.
சரி கௌசி, நான் பார்த்துக்கிறேன். நீ எங்கள் வீட்டுக்கு போய் ஜெனிக்கிட்ட ஏதாச்சும் பேச்சு கொடு. அவளை எப்படியாவது சமாதானப்படுத்து.
ம் சரிங்க தான்.
நான் இன்னைக்கே சித்தோட அங்கிளை போய் பார்த்துட்டு வரேன். நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். அந்த மர்டர் பண்ணவன் ஏதாச்சும் பண்ண பிளான் பண்ணுவான்.
ஆமாம் தான், நீங்கள் சொல்கிறதும் சரிதான்.
சரி, எங்கள் அம்மா அப்பா இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கட்டும். நான் அந்த கேப்பில் அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடுறேன். உன்னை போகிற வழியில ட்ராப் பண்ணுறேன், வா.
ம் சரி, வாங்க போகலாம்.